ஏஆர் ரஹ்மான் குரலின் தனித்துவம் என்ன?
ஒரு மாதிரி எனர்ஜி பூஸ்டர். எந்த சாங்ல ஒரு வாய்ஸ் கேட்டாலுமே அது எனர்ஜியா தான் இருக்கும்.
ஒருத்தன் சோகமா இருக்காங்கன்னா தத்துவத்தை சொல்லி பாடல் எழுதினாங்க இல்லையா? இப்ப இருக்கிற இளைஞனுக்கு சோகம் வரும்போது கோபம் வருது.
ஆமாண்ணே, என்னண்ணே பண்ண சொல்றீங்க? நோயினே, தொத்து நோயினே
இருக்கட்டும், ஏங்கர் வருது. அதை கரெக்டா பிடிச்சிட்டாரு அவரு. அதுல பெஸ்ட் சாங்குன்னா தேனா வரலாறு படத்துல.
ஓர் சொல்லில் ஓர் உலகம் அம்மா அம்மா
உலகெல்லாம் ஓர் சொல்லும் அம்மா
நீ ஆனாய் அம்மா
எனக்கேதுமானதுன்னா
உனக்கு வேறு பிள்ளை உண்டு, உனக்கேதுமாயிருந்தால்
எனக்கு வேறு தாயிருக்கா.
அடே உள்ள இறங்கிருச்சு.
சாமி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே.
நீங்க இளையராஜா சார் கொஞ்சம் வாங்களேன். அனிருத் வாங்க. ஆனா நீ அனிருதாவே வாழ்றப்பா.
என்ன பங்கு அவன மாதிரியே நீ இருக்க.
என்ன மாதிரி தான்டா அவன் இருக்கான்.
மனோ வாங்க வாங்க. ஏஆர் ரஹ்மான் வாங்க. பிபி ஸ்ரீனிவாஸ் வாங்க. நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பண்ணா எப்படி இருக்கும்?
ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
எல்லோரும் மொத்தத்திலே தள்ளாடும் நேரத்திலே காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
கட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான்.
நிறைய பண்ண கிளி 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 கிழிச்சிட்டடா டார்லிங்.
மலேசியா வாசுதேவன். எனக்கு அந்த குரலை கேட்கறப்ப அது ஒரு ரிபலியஸ் வாய்ஸ்னு தோணும். அது அந்த குரல்ல அந்த தன்மை இருக்கான்னு தெரியுது.
ஏறாத மலை மேலே
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
எசபாட்டு படிக்கட்டுமா எலுமிச்சாங்கண்ணுகளா எஞ்சூட்டு பொண்டுகளா.
நம்மளை விட எவனா ஹாப்பியா இருக்கா மாப்பிள்ள?
கிண்டல பாரு கிண்டல, அதெல்லாம் பொண்டு நல்லா இருக்கு வார்த்தை.
வாய் கொளருதா இல்லையா? தண்ணி குடுக்கலாமா இல்லையா?
அடி மாந்தோப்புகிற மேல மயிருணத்தும் சின்னவள, மயிருணத்தும் சின்னவள.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
பாட்டு சத்தம் கேட்கலையா,
பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்டதையா, பாட்டு சத்தம் கேட்டதையா.
ரொம்ப குஷியோ?
ஏன் சத்தம் இருந்தா என்ன அடி நீ செஞ்சிருப்ப, என்ன அடி நீ செஞ்சிருப்ப.
ஓடோடி வந்திருந்தா நம்ம ஓட பக்கம் போயிருப்போம், நம்ம ஓட பக்கம்.
உன் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன்.
ஏங்க கொண்டு விட்டீங்க, அட்டகாசங்க.
இதயம் மேவிய காதலினாலே புது மலரே நீ வாடி விடாமல், புது மலர் வாடி விடாமல், வாடி விடாமல் புன்னகை வீசி ஆறுதல் கூற வராததேனோ.
எக்ஸ்ட்ராடினரிங்க. இந்த வாய்ஸ் அப்படி கொண்டு வர்றது ரொம்ப சிரமங்க.
நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, 100% ப்ரொஃபஷனல்.
தமிழ்நாட்டு பெண்களுடைய அடையாள குரல் அப்படின்னு பி சி சுசீலாவுடைய குரலை சொல்லலாம்.
என் அம்மா பாடுற மாதிரி இருக்கு.
என் பெத்த தாயை ஓவர் டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர் டேக் பண்ணிட்டீங்க.
என்னோட அம்மா அவங்களோட பாட்டு பாடி பாடி தான் எனக்கு வந்து சுஷீலா அம்மா பாட்டுனா ரொம்பவே பிடிக்கும்.
ஏன்னா ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
நான் இப்போ பாடுற தாலாட்டு வந்து லாலி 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 லாலி, வரம் தந்த சாமிக்கு பதமான லாலி, ராஜாதி ராஜனுக்கு இதமான லாலி.
என்ன வாய்ஸ், என்ன அழகு, என் மனசு என்கிட்ட இல்ல.
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம்.
உண்மை சொல்லு பொண்ணே, என்ன என்ன செய்ய உத்தேசம்?
கட்டுத்தறி கால நானே கண்ணு குட்டி ஆனேனே.
தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கங்கெட்டு போனேனே.
சொல் பொன்மானே.
மலரே பேசும் மௌன மொழி, அந்த தமிழோட லகரம், 3 லகரத்தையும் அதில் கத்துக்கலாம் அந்த ஒரு பாட்டுல.
மலரே பேசு மௌன மொழி.
இளையராஜாவின் குரலின் உச்சம் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த பாடல்?
Hypothetical question.
ஒரு சந்தன காட்டுக்குள்ளே ஒரு தென்றலும் வீசையிலே
சந்திரன் காயையிலே
பாட்டு பாட முடியுமா? இளையராஜா வாய்ஸ்.
சின்ன வயசுலேருந்து இசை ஆர்வம்.
நீங்க என்ன சார் ஆளு இளையராஜா மாதிரியே இருக்கீங்க?
Is it?
வாடாமல்லி நீ போடாலி,
தொட்டா அருவா கரும்பாகுதே.
வெக்கம் ஜக்கி வெகிறதே ஐயோ,
வாய்ஸ் வந்துட்டு ஒரு மாதிரி நம்ம கண்ணை மூடிட்டு கேட்டா ஏதோ சுவிட்சர்லாந்துல மாதிரி ஒரு கூலிங்னஸ் இருக்கும்.
எனக்கு பர்சனலி அவங்க <clears throat> அப்படின்னு பண்ணா கூட பிடிக்கும். அவங்க
அந்த அளவுக்கு
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
பெயினும் அவருக்கு நல்லா வரும். ஒரு வயசானவனோட அனுபவ வலி அவர் கன்னத்தில் முத்தமிட்டார்ல பாடியிருப்பாரு.
விடை கொடு எங்கள் நாடே.
எனக்கு ஒரு காதலி அப்படின்னு பாட்டு. லவ்வர் எப்படி அந்த காதலியை ரசிப்பாங்க.
எனக்கு ஒரு காதலி இருக்கின்றார்.
வான் இங்கே நீலம் அங்கே இந்த உவமைக்கு
இருவரும் விளக்கமானதேனோ.
நான் வந்து ஒரு ரசிகனா கவனிச்சதை நான் சொல்றேன். ஒரு கவிதையை அப்படியே பாடலாக பாடும்போது அந்த குரல் அப்படி பொருந்துகிறது.
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
தெரிஞ்ச புள்ள வாங்க.
முன் கோப குயிலே பித்து பித்து கொண்டு தவிப்பேன் தவிப்பேன்,
உன்னை எண்ணி நான் வாடி போவேன்.
நீ இல்லாமல் கவிதையும் இசையும் சுவையே தராது.
என்ன வேலை பாக்குறான் பாரு நார.
என் மனகங்கையில் சங்கமிக்க சங்கமிக்க
என்னுள்ளில் எங்கோ ஏங்கும் கீதம்.
புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு பூவரசம்பு போத்தாச்சு.
பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
ஆறிலும் சாவு நூறிலும் சாவு.
ஆருயிரே ஆருயிரே, கண்கள் மூடி அழுகிறேன் கரைகிறேன். யாரோ இவன் யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையை வென்றான் இவன் அன்பானவன்.
எனக்கு வந்து அவங்க பாடுறதே அந்த காற்று மாதிரியே இருக்கும்.
ஒரு காத்து பாடினா இருக்காங்க, பரவாயில்லப்பா, நல்லா தான் சொல்றீங்க எல்லாம்.
சரி, உங்க வாய் நீங்க போடுங்க.
எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று உன்னிடம் இருக்கிறது.
அதை அறியாமல் விடமாட்டேன், அதுவரை உன்னை தொடமாட்டேன்.
அது என்ன ஓட்ட?